அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு நம்பி இந்த பதிவை பாருங்க. நம்மளோட விருச்சிக ராசிக்காரங்க அடிப்படையிலேயே நீர் ராசி அப்படிங்கறதால இவங்களோட மனசு அந்த கடல் நீரை போல ரொம்ப ரொம்ப ஆழமாகவும் பல மர்மங்கள் நிறைந்ததாகவும் இருக்குங்க. இவங்க பாக்குறதுக்கு ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஆனா திடீர்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. இவர்களுக்கு மன அழுத்தமும் குழப்பமும் வாழ்க்கையில கொஞ்சம் அதிகமாவே இருக்குங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே, தன் உறவுகள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயரிய பொதுநல குணத்தோட தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத பத்தியெல்லாம் இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு நெருங்கிய ஒரு உறவின் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஓடி போய் முதல் ஆளா உதவி செய்யக்கூடிய ஒரு உன்னதமான குணம் கொண்டவங்க இவங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வந்து எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்க இந்த உலகத்துல நிம்மதியா வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் இப்போ அப்படியே மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப அருமையா பிரகாசமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி நிறைவேற போகுது. குறிப்பா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற ஒரு சரியான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக நீடிச்சிருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு இந்த நேரத்துல கிடைக்க போகுதுங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களே, ராகு பகவான் கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அடங்காதவரா, அதாவது வலிமை மிக்கவரா மாறப்போறாருங்க. இந்த புதிய வருஷம் பிறக்கும்போது உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய ஆச்சரியமான மாற்றத்தை அவர் ஏற்படுத்த போறாரு. உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்கள், பணக்காரர்கள் ஜாதகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ராகு பகவானுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குங்க. இந்த கலி உலகத்துல ராகு பகவான் மட்டும் ஒருத்தருக்கு நன்மை அளிக்க தொடங்கிட்டாருன்னா தரையில் இருப்பவரையும் அப்படியே தூக்கி வானம் வரை உயர்த்திடுவாரு. அதே சமயம் தீமை கொடுக்க தொடங்கினார்னா வானத்தில் நிப்பவரை கூட தரையில் கொண்டு வந்து விடுவாருங்க. இப்போ ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்தில பிரவேசம் செய்ய உள்ளாருங்க. இது அவருடைய சொந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில ராகு பகவான் பயணிக்கும் போது ஒரு பெரிய புயல் போன்ற வேகத்துல வெற்றிய உங்க வாழ்க்கைக்கு கொண்டு வர போறாருங்க. ராகு பகவான் இனி தன்னுடைய இஷ்டம் போல செயல்பட முழு சுதந்திரம் பெறறாருங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரையிலான காலகட்டத்தில் நீங்க கனவுல கூட நினைக்காத வெற்றிகளையும் இலக்குகளையும் ரொம்ப சுலபமா அடையலாங்க. ராகு பகவான் முதல்ல தன்னுடைய பரம நண்பரான சனி பகவானோட ராசியில சஞ்சரிக்கிறார். ரெண்டாவதாக குருவின் நட்சத்திரத்திலிருந்து விலகி அவர் சுய நட்சத்திரத்தில பிரவேசம் செய்துள்ளாருங்க. கிரகத்தோட வலிமைய பொறுத்த வரைக்கும் இவருடைய நிலை இப்போ முழுமையான பலம் கொண்ட நிலையில இருக்கு. இதனால ராகு பகவான் உங்களுக்குள் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு தனிப்பட்ட வெறியையும் வேகத்தையும் உண்டாக்க போறாரு. ராகு பகவான் மக்களிடையே உங்களுக்கு ஒரு நல்ல புகழ், மதிப்பு, கௌரவத்தை மிகச்சிறந்த வடிவத்தில உருவாக்கி கொடுப்பாரு. பொருள் சார்ந்த சுகங்களை, அதாவது வசதி வாய்ப்புகளை பெறுவதற்கு ஒரு புதிய உந்துதலை ராகு பகவான் உங்களுக்குள் உருவாக்கி கொடுப்பார். கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை ரொம்ப மந்தமா இருந்துச்சுன்னா, முழுமையா செயல்படவில்லை அப்படின்னா இந்த நேரத்தில உங்கள் வங்கி கணக்கு இருப்பு கிடுகிடுன்னு அதிகரிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் பணம் எங்காவது ரொம்ப நாளா முடங்கி கிடந்தா அது இப்போ தானா திரும்ப வர வாய்ப்பிருக்கு. ஆனாலும் ராகுவின் சுபாவம் படி அவர் எந்த இடத்தில் அமர்கிறாரோ அந்த இடத்தில் நூறு சதவீதம் முழுமையான சுபபலனை ஒருபோதும் கொடுக்க மாட்டாருங்க. பாரம்பரிய சொத்து தொடர்பான ஏதேனும் பிரச்சனை இருந்தா இந்த நேரத்தில அது உங்களுக்கு ஒரு சின்ன மன அழுத்தத்தை உருவாக்கி கொடுக்கும். ஆனா அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாதுங்க. கொஞ்சம் தைரியமா நிதானமா இருங்க.
ராகு பகவானுக்கு ஜோதிட ரீதியா மூன்று பார்வைகள் இருக்கு. அவர் அமர்ந்த இடத்திலிருந்து ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறாரு. ராகுவின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில செல்லுது. ராகுவின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில செல்லுது. இதனால நீங்க உயர்கல்விய பெற விரும்பினால் இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாயிருக்கும். ஆனா அதே சமயம் இது சில நேரங்கள்ல மன அழுத்தம் மற்றும் தேவையற்ற பதற்றத்தை கொடுக்கும். ராகுவின் ஏழாம் பார்வையாக உங்க கர்மஸ்தானத்தின் மீது, அதாவது தொழில்துறையின் மீது பார்வை செலுத்த போறாருந்த. வேலையில ஏதேனும் மன அழுத்தம் அல்லது சிக்கல்கள் இதுநாள் வரைக்கும் இருந்துச்சுன்னா அது இனி காணாம போயிருங்க. உங்களுக்கு பதவி உயர்வுக்கான யோகம் இப்போ பிரகாசமா உருவாகி வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்துல இருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள உங்களுக்கு எத்தனை எதிரிகள் உருவானாலும் சரிங்க, அவர்களால உங்கள் ஒரு முடியை கூட அசைக்க முடியாதுங்க. உங்கள் வாழ்க்கையில மறைந்திருந்த எதிரிகள் எல்லாம் இப்போ வெளிவருவாங்க. நீங்க ஒருவேளை பிசினஸ் செய்றீங்க அப்படின்னா பிசினஸ் ரீதியா ரீதியான நிலையில ஒரு பெரிய யோகத்தையும் லாபத்தையும் ராகு பகவான் மிக நன்றாக உருவாக்கி கொடுக்கிறாரு. வணிகத்தில உங்களுக்கு பெரிய லாபங்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். ஒன்றுக்கு மேற்பட்ட பிசினஸ்களை நீங்க உங்க வாழ்க்கையில சேர்த்து கொள்ளலாம். கர்மத்துறையில, அதாவது உங்க வேலையில சிறந்த வெற்றி வாய்ப்புகள் உருவாகி வருது. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், எதையும் சிந்திக்காம அவசரத்தினால அல்லது ஓவர் கான்பிடன்ஸ்னு சொல்லக்கூடிய அதிக நம்பிக்கையுடன் எந்த முடிவுக்கும் நீங்க போயிடக்கூடாதுங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே. உங்களிடம் ஏதேனும் ஒரு சிறந்த சலுகையோ அல்லது வாய்ப்போ வந்தா முதல்ல அத நிதானமா பாருங்க, யோசிங்க, அப்புறம் புரிஞ்சுக்கோங்க. குறைவாக சம்பாதித்தாலும் சிந்தித்து செயல்படும் போது ராகு பகவான் உங்களை நிச்சயமாக வெற்றியாளரா மாற்றுவாரு. அடுத்ததா ஒன்பதாம் பார்வையால் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டை பாக்குறாருங்க. இந்த காலகட்டத்துல இது வெளிநாடு பயணம், வெளிநாட்டில குடியேறது, அப்புறம் தேவையற்ற செலவு, மருத்துவ செலவு, நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றை குறிக்குதுங்க. நீங்க ஒருவேளை வெளிநாட்டில போய் செட்டில் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்காக ஒரு பெரிய நல்ல யோகத்தை இந்த ராகு பகவான் உருவாக்கி தரப்போறாருங்க. வெளிநாட்டு பயணத்துக்கான வாய்ப்புகள் தானாவே கதவை தட்டும். ஆனா அதே சமயம் தேவையற்ற செலவுகளையும் ராகு பகவான் உங்களுக்கு அதிகரிப்பார். சின்ன சின்ன ஆரோக்கியம் தொடர்பான செலவுகளையும் இந்த இடத்துல அவர் ஏற்படுத்த செய்வார். அத கண்டு நீங்க பயப்படக்கூடாதுங்க.
மனதைரியத்தோட இருங்க. அப்பதான் வாழ்க்கையில நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லான பர்சனா வர முடியுங்க. யாரோட குழப்பத்திலையும் நீங்க போய் தேவையில்லாம சிக்கிக்க கூடாதுங்க. யாருக்கும் சாட்சி சொல்லும் நிலைக்கு நீங்க இப்போ போக வேண்டாம். எந்த விஷயத்திலையும் குறுக்கு வழிகளை பின்பற்றவே வேண்டாம். கெட்ட பழக்கங்கள் ஏதாவது இருந்தா அதுல இருந்து முழுமையா விலகி இருங்க. ராகுவோட ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும்னா தினமும் ராகு பகவான மனதார வேண்டிக்கோங்க. வீட்ல ஓடாத பழைய கடிகாரத்தை ஒருபோதும் வைக்காதீங்க, அதை எடுத்துடுங்க. நீங்க தூங்கும் இடத்துல ஒரு மயில் இறகை வச்சு தூங்குங்க. வீட்டை எப்பவும் சுத்தமா நறுமணத்தோட வச்சிருங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு வாங்க. குறிப்பா பால்ல தேன் கலந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்ப நல்லது. ஓம் நமச்சிவாய மந்திரத்தை எப்பவும் ஜெபம் செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் பனி போல காணாம போயிரும். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அருமையா மாறிருந்த. இந்த உலகத்துல யார் இந்த நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை விதவிதமா சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நைட் படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் பாரமா இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாயமாய் மறைஞ்சு போக போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் வெற்றியில முடிய போகுதுங்க. காரிய தடைகள் எல்லாம் உடைஞ்சு போக போகுது. எதிர்பார்த்தபடி அனைத்து விஷயங்களிலும் நீங்க வெற்றியடைய போறீங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதுல ஒரு நல்ல வேகம் இருக்க போகுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் உங்களை வாட்டி எடுத்த போட்டிகள் எல்லாம் இப்போ குறைய போகுது. நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு உண்மையா வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு எல்லாம் தானா கிடைக்கும். குடும்பத்தை எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையான வார்த்தைய வாழ போறீங்க. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும், மனக்குழப்பம் தீரும். விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஐயோ எனக்கு முப்பது வயசு ஆயிருச்சே, இன்னும் திருமணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே, ஏ வாழ்க்கை இப்படியே தனிமையிலேயே போயிருமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேர் மனசுல இருக்குங்க. கவலைப்படாதீங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமைந்து திருமணம் நடக்குங்க. அதே போல திருமணமாகி நாலஞ்சு வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்ல, நாங்க பண்ணாத பரிகாரம் இல்ல, போகாத கோயில் இல்ல, எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு கவலைப்படுற விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி வந்து சேருங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு பொற்கால மாதமாக இது இருக்க போகுது. உங்களுடைய தேவைகளையும் உங்கள் குடும்பத்தின் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தேக்க நிலை மாறும், நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. வேலை நிமித்தமா சில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களையே கொடுக்கும். தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்வுகள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. ஆனா ஒண்ணு மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க, கணவன் மனைவிக்கு இடையே அப்பப்போ சின்ன மன வருத்தங்கள் ஏற்படலாம். அந்த நேரத்துல பொறுமையையும் பொறுப்பையும் கடைபிடித்தால் உங்களால வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போக முடியுங்க. பிள்ளைகள் பற்றிய கவலை அப்பப்போ மனசுல வந்து போகும். ஆனா நிதானமாக அனைத்து காரியங்களையும் செஞ்சு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு மிகப்பெரிய சாதனையாளரா மாறிடலாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி.